அரியலூரில் திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பெருநற்கிள்ளி இல்ல திருமண விழா. அமைச்சர் MRK.பன்னீர்செல்வம் திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார். அரியலூரில் திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.பெருநற்கிள்ளி சகோதரர் பெரம்பலூர் மாவட்டம் துங்கபுரம் இளையகுமார் செந்தமிழ் செல்வன் மகன் மருத்துவர் இன்பக்கவிஞன் அவர்களுக்கும், தஞ்சை மாவட்டம் பாபநாசம் ஒன்றிய கழக செயலாளர் தாமரை செல்வன் செல்வராணி ஆகியோரின் மகள் மருத்துவர் பிரதிபா திருமணம் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் முன்னிலையில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK.பன்னீர்செல்வம் தலைமையேற்று திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார்.
ஏற்றுக்கொள்கிறேன். எங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்பம் துன்பம் இரண்டிலும் சமபங்கு உடைய உற்ற நண்பர்களாக வாழ்வோம்.
இதற்கு முன்னதாக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.பெருநற்கிள்ளி அவர்கள் திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்று சிறப்புரையாற்றினார்.
இந்த கல்வியெல்லாம் கிடைப்பதற்கு திராவிட இயக்கமான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர் விட்டு சென்றிருக்கிற திராவிட தமிழ் பணியை, தமிழ் சமுதாயத்தை, மானுட சமுதாயத்திற்கு அந்த முப்பெரும் தலைவர்களின் உருவமாக இருக்கிற திராவிட மாடலின் முதல்வர் அண்ணன் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் ஆற்றல் மிக்க இரண்டு அமைச்சர்களை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மணமக்களை வாழ்த்த வருகை தந்திருக்கிறார்கள். உலகெங்கும் வாழ்கிற மானுட சமுதாயம் கல்வி, பொருளாதாரம், நாகரிகத்தில் வளர்ந்தாலும் உயிர் வாழ்வதற்கு உணவு என்பது மிக எவ்வளவு முக்கியமோ அதை போல உலகுக்கு உணவு படைக்கிற உழவர் சமுதாயத்திற்கு, மானுட சமுதாயத்திற்கு விடுதலை இந்தியாவில் தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் உழவர்களுக்கென்று தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பு நமது மண்ணின் மைந்தர் உறவினரான அண்ணன் MRK அவர்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது. இது கோடான கோடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு.
மேலும் திருமணத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன், முன்னாள் அண்ணாமலை பல்கலைக்கழக இணைவேந்தர் டாக்டர் MAM Ramasamy Chettiar அவர்களின் நேர்முகச் செயலாளர் SR என்கிற எஸ் ராஜேந்திரன், கும்பகோணம் பாராளுமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் ஜகவருல்லா, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோக்க கண்ணன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், மருத்துவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.